நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோவை, ஈரோடு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கள ஆய்வு மேற்கொள்கிறார். கோவையில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி செம்மொழி பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். ஈரோட்டில் அறுநூத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைப்பதுடன் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். கோவை காந்திபுரம் மத்திய சிறைச்சாலை பகுதியில் நாற்பத்தி ஐந்து ஏக்கரில் செம்மொழி பூங்கா அமைக்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த பணிக்காக முதலில் நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய், தற்போது கூடுதலாக நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் என மொத்தம் இருநூத்தி பதினான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து பூங்கா அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வந்தன. பூங்கா முகப்பில் செயற்கை மலைக்குன்றுகள், நீர்வீழ்ச்சி, வனவிலங்குகள் நடமாடுவது போன்று பல சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அதன் வழியாக பார்வையாளர்களுக்கு புதிய அனுபவத்தை அளிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. பூங்காவினுடைய கடையேழு வள்ளலுடைய சிலைகள், இருபத்தி மூன்று வகையான பூந்தோட்டம், ஆயிரம் வகை ரோஜா செடிகள், தென் அமெரிக்க நாடுகளில் இருந்து வரவழைக்கப்பட்ட அரிய வகை மரங்கள் மற்றும் பலவித கற்றாழைகள் நடவு செய்யப்பட்டிருக்கின்றன. செம்மொழி பூங்காவிலே ஆயிரம் பேர் அமரக்கூடிய இருக்கை வசதியுடன் மாநாட்டு மையம், வாகனங்களை நிறுத்தும் வளாகம் அமைக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகர மக்களுடைய பொழுதுபோக்கு மையமாக விளங்க உள்ள செம்மொழி பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி வைக்க இருப்பதாக முதலிலே தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த பதினைந்தாம் தேதி நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு செம்மொழி பூங்கா பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது செம்மொழி பூங்காவில் மொத்தம் இருபத்தி மூன்று பணிகள் முடிந்து விட்டன என்று தெரிவித்தார். நான்கு பணிகள் மட்டுமே மீதியுள்ளது என்றும் திறப்பு விழா தேதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பார் என்றும் அமைச்சர் கே என் நேரு கூறினார். இதைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதிக்கு பதிலாக ஒரு நாள் முன்கூட்டியே இருபத்தி ஐந்தாம் தேதி செம்மொழி பூங்கா திறக்கப்பட உள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருபத்தி ஐந்தாம் தேதி கோவையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கள ஆய்வு செய்வதோடு கோவையில் இருக்கின்ற அந்த செம்மொழி பூங்காவை திறந்து வைக்கிறார். கோவையில் இருந்து கார் மூலம் அதற்கு பிறகு ஈரோடு மாவட்டம் சித்தோடு வருகிறார். கொங்கு மண்டபத்திலே கட்சி பிரமுகர் இல்ல திருமண விழாவிலே அவர் பங்கேற்கிறார். தொடர்ந்து சித்தோடு ஆவின் நிறுவன வளாகத்தில் எஸ் கே பரமசிவன் சிலை திறப்பு விழாவிலே பங்கேற்கிறார். அதற்கு பிறகு ஈரோடு காளிங்கராயன் விருந்தினர் மாளிகையில் இரவு தங்குகிறார். மறுநாள் காலை அரச்சலூரை அடுத்த நல்லமங்காபுரத்தில் பொல்லான் மணிமண்டபத்தை திறந்து வைக்கிறார். தொடர்ந்து ஓடாநிலை சென்று தீரன் சின்னமலை சிலை அமைக்கும் பணிக்கான அடிக்கல்லை நாட்டுகிறார். அங்கே அறுநூத்தி கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைப்பதோடு புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். இதையடுத்து சோலார் பஸ் ஸ்டாண்டில் நடக்கும் நிகழ்ச்சியிலே பங்கேற்று பயணியாளர்களுக்கு நல திட்ட உதவிகளை வழங்குகிறார். அதற்கு பின்னர் கோவைக்கு கார் மூலம் சென்று அங்கிருந்து விமானம் மூலம் சென்னை வருகிறார். ஆக இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளில் கோவை ஈரோடுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கள ஆய்வு செய்வது உறுதியாகி இருக்கிறது. முதல்வர் வருகை குறித்த ஆயத்த பணிகள் இப்போது தொடங்கப்பட்டிருக்கின்றன. போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்பு பணிகள் குறித்த ஆலோசனையும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.